எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம diabetic peripheral neuropathy, அதாவது சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு நரம்பு பாதிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம ஏன் இதை ஸ்பெஷலாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, நம்ம ஊரில் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க ரொம்ப அதிகமாக ஆயிட்டு வராங்க. முன்னாடியெல்லாம் வயசானவங்களுக்கு இருந்தது, இப்போ அப்படி இல்லை. எல்லா வயதினருக்குமே லேக் ஆஃப் எக்ஸசைஸு, ஒபிசிட்டி இருக்கிறதுனால டயபெட்டிஸ் எல்லா ஏஜ் குரூப்லேயும் பார்க்க வேண்டியிருக்கு இப்போது. ஸோ எல்லாருக்குமே இந்த சுகர் இருக்கிறதுனால, அதாவது அது டைப் 1 டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, டைப் 2 டயபெட்டிஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சில ஆர்கன் டேமேஜ், அதாவது உடலில் சில உறுப்புகள் பாதிக்கப்படுறது. முக்கியமாக கண், ஹார்ட்டு, கிட்னி, புற நரம்புகள். நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து இந்த புற நரம்புகள் பாதிப்பை பற்றி தான். ஏன் நம்ம இதை பற்றி சொல்லணும் அப்படின்னா, புற நரம்பு பாதிப்பு வந்து முதல்ல ஒரு காலில் உணர்ச்சி தெரியாத மாதிரி தான் இருக்குது. அதை யாரும் அவ்வளோவா அதை கவனம் கொடுக்கறதில்ல, அதை அப்படியே விட்டுறாங்க. அது நாளடைவில் நரம்புகள் ரொம்ப சிதைவாகி காலில் புண்ணு மாதிரி வந்து சில நேரம் காலே கூட எடுக்கும்படி ஆயிடுறது. ஸோ இதை பற்றி ஒரு சின்ன அவேர்னஸ் டாக் தான் இன்றைக்கி. ஸோ diabetic peripheral neuropathy, சரிங்களா? ஸோ இந்த பேஷண்ட்ஸுக்கு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பார்த்தா, glove and stocking distribution of numbness. அதாவது நம்ம கையில் ஒரு க்ளவ் போடுறோம், காலில் ஒரு ஸ்டாக்கிங் போடுறோன்னா அந்த அளவுக்கு, அதாவது நரம்புடைய எக்ஸ்ட்ரீம் எண்டில் நம்னஸ் இருக்கும். முதல்ல ஒரு நம்னஸ் தான் இருக்கும், டிங்லிங்னு சொல்லுவாங்க. அங்கே கொஞ்சம் உறுத்துற மாதிரி இருக்கும், ஊசி குத்துற மாதிரி இருக்கும், வரும் போகும், எப்போவுமே இருக்கணும்னு இல்லை. ஆனால் அந்த கால் நரம்புகள் கொஞ்சம் நீளமாக இருக்கிறதுனால கால் பாதிப்பு கையை விட சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த காலில் வந்து நம்ம மொத்த பாடி வெயிட்டையும் போடுறோம் இல்லையா, அதனால நடக்கிற போது நம்மளுக்கு உணர்ச்சி இல்லாத போச்சு பாதத்தில் அப்படின்னா நிறையா இடித்து காயம் பண்ணி காயம் ஹீல் ஆகாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த diabetic peripheral neuropathy எதனால் வருது, இதனுடைய முக்கிய காரணம் டயபெட்டிக்ஸில் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஒரு 5-6 காரணம் சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஹை சுகர் லெவல்ஸ், அதாவது ஹைப்பர்கிளைசிமியா, அடிக்கடி சுகர் ஏறின்னு சுகர் இறங்குறது ரொம்ப கம்மி, அந்த மாதிரி. அடுத்தது high sugar level for a long duration, diabetes of 5 years 10 years அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு.
அடுத்தது கூடவே ஒரு ஸ்மோக்கிங் ஹேபிட்டு, கூடவே ஹைப்பர் டென்ஷன், பிபி இருக்குது, கூடவே டிஸ்லிபிடிமியான்னு சொல்லுவோம், அதாவது கொலஸ்ட்ரால் லெவல் ஹையாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற போது இது ஒபேசிட்டி, ரொம்ப உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதி நிச்சயமாக நம்ம ஒரு செக் பண்ண வேண்டிய விஷயம். இது பின்விளைவுகள் இருக்கிறதுனால இதை நம்ம முன்னாடி தெரிஞ்சுக்கணும். சரி, இப்போ இதெல்லாம் இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்ன்னு பார்த்தோம். எதனால ஹை சுகர் என்ன பண்ணுது நரம்பை அப்படின்னு பார்த்தா, நரம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க, மைட்டோகாண்ட்ரியல் டிஸ்ஃபங்க்ஷன், இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஹையாக இருக்கும். எதனால் வருதுன்னா சுகர் ஹையாக இருந்தால் இதெல்லாம் வந்து நரம்புகளுக்கு கெடுதல், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இது அவங்க என்ன சொல்கிறாங்க, டெஸ்ட் பண்ணால் தெரியும் இதெல்லாம்னு. என்ன டெஸ்ட் பண்ணுவோம்? சாதாரணமாக நம்ம பண்ணுறது நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட் அப்படின்னு. அதாவது மோட்டார் நரம்புகள் நல்லா வேலை செய்தா, சென்சரி நரம்புகள் நிறையா வேலை செய்தா, அந்த மாதிரி பார்க்குறது. ஆட்டோனாமிக் சிஸ்டம், அதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கலாம். ஆட்டோனாமிக்கில் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும்? சாதாரணமாக பேஷண்ட்ஸ் ஸ்வெட்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் செக்ஷுவல் லைஃப்பில் குடும்ப அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம், நீர் கட்டலாம், கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். இதெல்லாமே டயபெட்டிக்ஸில் ஒரு ஆட்டோனாமிக் நர்வ் சம்மந்தப்பட்ட நரம்பு பிரச்சனைகள். சரி, இப்போ நம்ம டயக்னோசிஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? டயக்னோசிஸில் நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட் சொன்னேன். இந்த நர்வ் கண்டக்ஷன் டெஸ்ட் கூட ஸ்மால் ஃபைபர் நியூரோபதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, small myelinated and unmyelinated fibres, அதில் பிரச்சனை இருந்தால் பயங்கரமாக கை எரியும், கால் எரியும், ஆனால் நரம்பு டெஸ்ட்டு நார்மலாக இருக்கும். அப்படி பார்க்குற போது இது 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 எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இதுக்கு வேறு மாதிரி டெஸ்ட்டுகள் பண்ணி பார்க்கணும். அதாவது ஸ்கின் பயாப்சி பண்ணி நரம்புகளுடைய அடர்த்தி கம்மியாக இருக்கா, அதே போல் கான்ஃபோக்கல் மைக்ரோஸ்கோப்பி பண்ணி கார்னியாவில் நரம்பு நர்வ் எண்டிங்ஸ் கம்மியாக இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ இப்போது சமீப காலத்தில் பயோமார்க்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தத்தில் வந்து நம்ம TNF factor, inflammatory cytokine factor, இந்த மாதிரி இல்லை டேமேஜ் மைட்டோகாண்ட்ரியா, இதெல்லாம் பார்த்தா கூட ஓரளவு நம்மளுக்கு நர்வ் டேமேஜ் இருக்கான்னு தெரியும். இதெல்லாம் இப்போதைக்கு ரிசர்ச் மோடில் தான் இருக்குது, ப்ராக்டிஸ் மோடில் இல்லை. இப்போ ப்ராக்டிஸ் மோடில் நிறையா மருந்துகள் இருக்குது. முக்கியமாக ப்ரீகபாலின், அந்த மாதிரி டுலாக்சிட்டின், அதே போல் காலில் தடவுறதுக்கு கேப்சைசின், அந்த மாதிரி நிறையா மருந்துகள் இருக்குது. இந்த எரிச்சல்லாம் குறைக்கும். முக்கியமாக நம்ம சுகரை குறைக்கணும், அப்புறம் காலை கவனிச்சுக்கணும், காலை டெய்லி வாஷ் பண்ணி க்ளீனாக இன்ஜுரி தான் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த மருந்துகள் சாப்பிட்டா எரிச்சல்லாம் அடங்கும். இதை தவிர நியூரோட்ராபிக் ஃபேக்டர்ஸ்னு நிறையா இருக்குது. நரம்புகள் பெட்டராக இருக்கிறதுக்கு வைட்டமின்ஸ் அந்த மாதிரி கொடுப்போம். ஃபிசியோதெரப்பி இருக்குது, ரெகுலர் ஃபிசியோதெரப்பி பண்ணணும். டென்ஸ்னு ஒன்று இருக்குது, டிரான்ஸ்குட்டேனியஸ் நர்வ் ஸ்டிமுலேஷன், அது பண்ணால் எரிச்சல் வலி குறையும். ஸோ இதெல்லாம் ஃபிசியோதெரப்பி. ஃபுட் கேருக்கு ஸ்பெஷல் ஃபுட்வேர் நம்ம காலுக்கு தகுந்த மாதிரி போடணும். ஸோ இப்போ டயபெட்டிக் நியூரோபதின்றது இப்போ இன்னும் நிறையா ரிசர்ச் வந்து இன்னும் நிறையா அதனுடைய காரணங்கள், அது என்ன பண்ணும், அந்த மாதிரியெல்லாம் இப்போ நிறையா வருது ரிசர்ச் லெவலில். நான் கிளினிக்கல் லெவலில் வரல. நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இதுதான். உங்களுக்கு சுகர் இருந்தால் நீங்கள் நரம்பு டாக்டர் அணுகி உங்கள் கால் சரியாக இருக்கா, நரம்புகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கா, நரம்புகளுக்கு மாத்திரை எதுவும் எடுத்துக்கணுமா அப்படின்னு சுகர் கண்ட்ரோலை சீராக வச்சுக்கிறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணணும். என்ன நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதா? நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலே ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நாங்கள் நிச்சயமாக விளக்குவோம். நன்றி.